எகிப்திய புராண கதையின்படி அவர்களின் ஆரம்ப படைப்பு மற்றும் அவர்களின் முக்கிய தெய்வங்களின் தோற்றம் என்பவற்றை இந்த பதிவில் பார்ப்போம். எகிப்தின் முக்கிய நகரங்களை தழுவி இந்த புராண கதைகள் நான்கு விதமாக வேறுபடுகின்றன. ஹேலியோபோலிஸ், ஹெர்மோபோலிஸ், மெம்பிஸ் மற்றும் தீப்ஸ். இவற்றில் ஹீலியோபோலிஸ் படைப்பு கதையே முக்கியமானதாக காணப்படுகிறது. இந்த கதையே பரவலாக எகிப்தியர்களுக்குள் நம்பப்படுகிறது. அதை நாங்கள் விரிவாக பார்ப்போம். ஆரம்பத்தில் உலகம் தோன்றுவதற்கு முன் ஒரு பெரும் அமைதி நிலவியது. முடிவில்லாத இருள் எங்கும் சூழ்ந்திருந்தது. இவற்றிற்கு இடையில் ஒரு குழப்பம் நிறைந்த கடல் மட்டும் இருந்தது. அதன் பெயர் நன் என்று அறியப்பட்டது. இப்படி இருக்கையில் இந்த இருளில் இருந்து ஒளியுடன் கூடிய உருவம் ஒன்று தோன்றியது. அவர்தான் ஆத்தும், தன்னை தானே உருவாக்கிய முதல் தெய்வம். இவர் தோன்றிய பின் எங்கும் வெறுமை சூழ்ந்து இருப்பதை கவனிக்கிறார். எந்தவித படைப்புகளும் காணப்படவில்லை. இதன் காரணமாக தும் நீரிலிருந்து முதன்மையான நிலப்பரப்பை உருவாக்குகிறார். அதன் பெயர் பென் பென், பிரம்மாண்டமான மலை. இதைத் தொடர்ந்து தான் தனியாக இருப்பதை உணர்ந்த அத்தும் தனது நாசியால் ஏற்பட்ட தும்மலின் மூலம் தன்னை போல இரு தெய்வங்களை உருவாக்குகிறார். ஷூ காற்றின் தெய்வம், டெஃப்னூட் ஈரப்பதம் மற்றும் ஒழுங்குமுறைக்கான தெய்வம். இவர்கள் பிரபஞ்சத்திற்கு சமநிலையை அளித்தார்கள். பின்னாட்களில் இருவரும் இணைந்ததன் மூலம் இவர்களுக்கு கெப் பூமியின் தெய்வம் மற்றும் நட் ஆகாயத்தின் தெய்வம் பிறக்கிறார்கள். ஆகாயமும் பூமியும் இணைந்திருந்தது. ஆனால் அத்தும் ஷூவிடம் ஆகாயத்தையும் பூமியையும் பிரிக்குமாறு கூறுகிறார். இதன்படி ஷூ இருவரையும் பிரிக்கிறார். ஆகாயத்திற்கும் பூமிக்கும் இடையில் ஓர் பெரிய இடைவெளி தோன்றுகிறது. நட் ஆகாயமாக உயர்ந்தார். கெப் பூமியாக பரந்து விரிந்தார். சிறிது காலம் செல்ல நட் தனியாகவே நான்கு முக்கியமான தெய்வங்களை பெற்றெடுக்கிறார். அவர்கள்தான் Osiris உயிர்ப்பு மற்றும் மறுமையின் ஆஃப்டர் லைஃப் தெய்வம், isis மந்திரம் தாய்மை மற்றும் ஞானத்திற்கான தெய்வம், செட் குழப்பம் புயல் மற்றும் வன்முறையின் தெய்வம், நெஃப்திஸ் பாதுகாப்பு மற்றும் மறுமையின் ஆஃப்டர் லைஃப் தெய்வம். இவர்களே எகிப்தியரின் முதன்மையான தெய்வங்கள். எகிப்தியரின் வாழ்க்கையின் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியவர்கள். உலகப் படைப்பு மற்றும் தெய்வங்களின் தோற்றம் என்பவற்றை நீங்கள் தெரிந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இது வெறும் ஆரம்பம்தான். இதைத் தொடர்ந்து பல தெய்வங்களும் அவர்களை பற்றிய பின்னணி கதைகளும் உள்ளன. பின்னாட்களில் வரும் வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். உங்களுக்கு இந்த எகிப்தியரின் உலக படைப்பு கதை பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி.